வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி வயிறு உப்புசம், அதாவது கேஸ்ட்ரைட்டிஸ் பிரச்சனை தொந்தரவுகளை பற்றி சொல்லலான் இருக்கேன். வயிற்று உப்புசம் இது பரவலாக காணப்படுகிறது. அதில் வயதானவர்கள், நடுத்தர வயது, சிறு வயது முதல் இப்பொழுது உள்ள நவீன உணவு பழக்க வழக்கங்கள் வந்து மாறுபட்டு மாறுபட்டதால் எல்லாருக்கும் வயிற்று உப்புசம் அதிகமாக காணப்படுது. இந்த மேல் வயிற்று உப்புசம் என்பது செரிமான மண்டலத்தில் வாயு அல்லது திரவம் தேங்கி வயிறு வீங்கிய வீங்கி போனதாலவோ அல்லது இறுக்கமாக அப்படியே டைட்டாக இருக்கும் உணரும் போது ஏற்படும் நிலையாகும். இது எதனால் ஏற்படுது அப்படின்னா, அதிகமான உணவு, மசாலா, கொழுப்பு, அது எண்ணெயில் பொரித்தது அதே போல் சாப்பிட்றதாலையும், மலச்சிக்கல், அது வந்து நார்ச்சத்து இல்லாத மாதிரி சாப்பிட்றதாலையும், அது ஐபிஎஸ்ன்னு சொல்ல இரிட்டபுள் பவுல் சின்ட்ரோம், அது புண்கள் நிலையில் வயிறு வந்து காரம், அதிக காரம் உணவு அப்படி சாப்பிட்றதாலையும், இரைப்பை குடல் பிரச்சனை காரணமாக ஏற்படலாம். அதில் கடினமான உணவுகள் சாப்பிட்றது, இல்லை குடலில் தொற்று, ஹெச் பைலோரி அதே போல் தொற்று கிருமிகள் சேர் ஏற்படுவதாலும் வாயுக்களை உருவாக்கி அந்த உப்புசம், வயிறு உப்புசத்தை உண்டாக்குது, ஒரு அசௌகரியத்தை உண்டாக்குது. இதனால் அந்த வ இறுக்கம், வீக்கம் பிரச்சனைலாம் இருக்கும், வலியெலாம் ஏற்படும், சிரமமாக இருக்கும் வாயு பிரிதலில். அப்புறம் மலச்சிக்கல்லாம் ஏற்படலாம். இது வீட்டு வைத்தியம்னா அதிகப்படியான உணவு வந்து எடுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக எடுத்துக்கணும். ஒரு பிரித்து பிரித்து சாப்பிட்ணும் குறைச்சலா. அப்புறம் நார்ச்சத்தெல்லாம் அதிகம் சாப்பிட்ணும். தண்ணீர் வந்து நிறையா குடிக்கணும். அதே போல் அடிக்கடி சாப்பிட்டு சாப்பிட்றத குறைச்சி குறைவலாக ஈஸியாக செரிமானம் உள்ளதை சாப்பிட்ணும். மேலும் ஜீரகம், சோம்பு, வெந்தயம் போன்ற கஷாயங்கள்லாம் வச்சு குடிக்கலாம். கொத்தமல்லி, சுக்கு, இஞ்சி டீ, புதினா, கொத்தமல்லி போன்ற எளிதில் செரிக்கக்கூடிய கீரைகள் இந்த இதெல்லாம் சேர்த்து நம்ம சாப்பிட்லாம், செரிக்கக்கூடிய உணவுகள்லாம். அதே போல் வயிறு உப்புசம் தொடர்ந்து இருந்தால் நம்ம வந்து மருத்துவர் அணுகி அதுக்குள்ள ஆலோசனை பெறணும். இப்போ பெண்களுக்கு நாற்பது வயதுக்கு மேலே வயிறு உப்புசம் அதிகமாக காணப்படுது, வயிறு வீக்கம் அதெல்லாம் கண்டிப்பாக வருது. அது வந்து மா மாதவிடாய் நிற்கும் மெனப்பாஸ் காலத்தில் வயிறு உப்புசம், வயிறு வீக்கம், வாயு பிரச்சனை வந்து பெண்கள் எதிர்கொள்கிறார்கள். அந்த மாதவிடாய் நிற்கும் காலம்னா எப்படின்னா, இப்போ அந்த நிற்கிற மெனப்பாஸுக்கு முன்னாடி உள்ள நாலு மா ஆண்டுகளுக்கு முன்னால் ப்ரீ மெனப்பாஸ் சின்ட்ரோம்னு அவங்களுக்கு காணப்படும். அது மெனப்பாஸ் காலங்களில், மெனப்பாஸ் காலம்னா பன்னெண்டு மாதங்களில் பீரியட்ஸ் வர்றது. ஆனால் அவங்களுக்கு நாலு மாதங்கள் வரு வருடங்களுக்கு முன்பாகவே ப்ரீ மெனப்பாஸ் சின்ட்ரோமில் கர்ப்பப்பைகள் வந்து ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் உற்பத்தியை வந்து நிறுத்துகிறது. அப்போ வந்து குறைவாக சுரக்குது. அதனால அவங்களுக்கு அந்த வயிறு உப்புசம், மெனப்பாஸ் அறிகுறிகள்லாம் அந்த காலத்தில் ஏற்படும். அப்போ வந்து வயிறு உப்புசம் ஒரு காரணமாகவும் இருக்கும் அவங்களுக்கு. அடிவயிறு உப்புசம் எதிர்கொள்ளலாம். அப்போ வந்து வயிறு உப்புசம் வந்து எதிர்கொள்ளும் போது அப்போ வந்து ஹார்மோன் வேகமாக மாறுகிறது. இதனால் ஈஸ்ட்ரோஜன் அளவு அதிகமாகவும் உண்டாகலாம், குறைவாகவும் உண்டாகலாம். இது போல் இருக்கும்போது தண்ணீரையும் வயிற்றில் வந்து தேக்கி வச்சுருக்கு, வீக்கம் போன்றவைலாம் ஏற்படும் இந்த இந்த காலகட்டத்தில். அப்போ என்னென்ன அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னா வயிறு உப்புசத்தோட வீக்கம் இருக்கும், ஹாட் ஃப்ளாஷ் இருக்கும், தூக்கம் இல்லாத பிரச்சனையெல்லாம் இருக்கும், இந்த பிறப்புறுப்பு வறட்சியெல்லாம் இருக்கும், கவலையான மனசு, அந்த சலிப்பு, எதெல்லாம் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க, எடை அதிகரிக்கும், இரைப்பை குடல் அமைப்பில் வாயு இருப்பதை வந்து வீக்கெல்லாம் உணரலாம். அவங்க வந்து அந்த வாயு தேக்கெல்லாம் அந்த வீக்கத்துக்கு காரணமாக இருக்கும். இது இப்படிலாம் இருக்கும். இதனால் அந்த வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா உணவு உண்ட பின்பு மெதுவாக நடக்கணும், கொஞ்சம் நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும். அப்போ வந்து வாயுவெல்லாம் வெளியேறி கொஞ்சம் வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் வயிறு. இவ்வளோ கொத்தமல்லி, ஜீரகம், பெருஞ்சீரகம், கருப்பு மிளகு இதெல்லாம் போட்டு கஷாயம் குடிக்கலாம். ரிலாக்ஸ் ஆகிடும். அதாவது கோபம் அதெல்லாம் வந்து கொள்ளாமல் மனம் வந்து ஓய்வு எடுக்க வேண்டும். அப்படி இருந்தாலே அவங்களுக்கு நல்லா சரியாயிடும். நல்லா தூங்கணும், அப்படி இருக்கணும். அப்போ வந்து அந்த வயது அந்த வயதுக்குள்ளதை வந்து நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அப்போ சின்ன சின்ன உடற்பயிற்சி, வாயுவை தூண்டும் உணவுலாம் தவிர்க்கணும். வறுத்தது, பொரித்தது, கொழுப்பு உள்ளது, உப்பு வந்து அவங்க குறைக்கணும். ஏன்னா கை கால் வீக்கம், அப்புறம் வந்து கார்பனேற்றப்பட்ட பானங்கள், சோடா, அது இப்படிலாம் அவங்க சாப்பிட்றதா இருக்கணும். ஆண்களாக இருந்தால் புகைப்பழக்கம், மது பழக்கம், அது அதிக மசாலா உணவுகளை சாப்பிட்றது இதெல்லாம் தவிர்க்கணும். தயிர் உணவு வந்து நல்லது. நாட்டு வைத்தியத்தில் நம்ம சின்ன சின்ன இஞ்சி உணவில் சேர்த்துக்கிறது, இஞ்சி டீ, எலுமிச்சை, தயிர், மோர் இதெல்லாம் வந்து நல்லது. அதுபோல் சித்த வைத்தியத்தில் என்னென்ன செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா திரிகடுகு சூர்ணம் நல்லா நன்மை பயக்கும். நல்லா வாயுவெல்லாம் வய வயிற்றில் உள்ள வாயுக்கெல்லாம் நீக்கும். அது ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சு சுடு தண்ணீரில் கலந்து குடிக்கலாம். திரிபலா சூர்ணம் நன்மை பயக்கும். அதையும் சாப்பிட்ட பிறகு போல் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கலந்து வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். ஏலாதி சூர்ணம் அது நல்ல ஒரு பக்குவமான ஒரு சீரணத்துக்கு நல்லாயிருக்கும். சீரகச்சூரணம், அது போல் வில்வாதி லேகியம் ஒரு சுண்டை அளவு எடுத்து சப்பி சாப்பிட்டோம்னா அது வந்து பரிபூரண இதுக்கு வந்து அதாவது செரிமானத்துக்கு உதவும். வெண்பூசணி லேகியம், தேற்றான் லேகியம், தண்ணீர் விட்டாணி லேகியம் இதெல்லாம் வந்து பெண்களுக்கு நன்மை தரும். கடுக்காய் லேகியம் வந்து நல்லா மலத்தையும் போக்கும், நல்லா உடம்பு வந்து வயிற்று பிரச்சனைகளையும் தீர்க்கும். சௌபாக்கிய சுண்டி சூரணம் இதெல்லாம் பிரசவமான பெண்கள்லாம் சாப்பிட்டா அந்த வயிற்று உபாதைகள்லாம் அவங்களுக்கு நீங்கும். இது போல் சின்ன சின்ன சூரணங்கள், லேகியங்கள் அப்படிலாம் செஞ்சு நம்ம சாப்பிட்டு அந்த அசௌகரியத்தை நம்ம வந்து தீர்த்துக்கணும். கொஞ்சமாக சாப்பிட்ணும். அதே போல் எளிமையான உணவுகளை சாப்பிடணும். சிறிய நடைப்பயிற்சி செய்யணும். நல்லா தூங்கணும். மனநிலை முக்கியம். அதேபோல் சாப்பிட்டோன்னே தூங்காமல் ஒரு ஒரு இரவில் மட்டும் தூங்கினா அந்த உடம்புல உள்ள வெப்பம் குறையும். அதனால் பகல் தூக்கம் தான் வந்து நம்ம வாயு பெருக்கத்துக்கு காரணம். அதே பகல் தூக்கம் தூங்காமல் இரவில் மட்டும் தூங்கினாலும் நம்ம வ வயிற்று பிரச்சனையிலேருந்து சரி பண்ணிக்கலாம். அதே போல் நம்ம இதே போல் சின்ன சின்ன இதை கடைப்பிடித்தா வயிற்று தொந்தரவுகள் இருக்காது. இதே போல் நாமும் வந்து கடைப்பிடித்து நலம் பெறலாம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.